நமக்கு எனக்குன்னு இல்லாமல் பின்னாடி அதுக்கு சந்தர்ப்பம் கொடுக்கப்படும். இங்கே வாங்க, ஆன் பண்ணிக்கோங்க,
ஐயா வணக்கங்க. பிரபஞ்ச ஆற்றலை ஊரு நாடு உலகமெல்லாம் சென்று பரப்ப உறுதுணையாக நாங்கள் பணியாற்ற எங்களுக்கு ஆசி வேண்டும் குருவே.
அழகாக கேளுங்க. பிரபஞ்ச அத்தகைய பணியை எல்லா ஊர்களுக்கும் சென்று பரப்புவதற்கு நல்ல விஷயம் இது. எல்லா சித்தர்களுக்கும் தேவர்களுக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும் பட்சத்தில் அகத்திய பெருமானுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். அவங்ககிட்ட உங்கள் சார்பாக அவங்க திருவடியிலே சமர்ப்பணம் செய்கிறோம்.
ஆமாம்.
உண்மையான இறை ஆன்மீக நிலை என்றாலே அந்நிலை அது தமக்கென்று பாரா பொதுநிலையாக விளங்கும் அந்நிலையை வேண்டி பெறுவதற்குரிய ஆசிகளை கேட்கும் சீடனே அகத்தியன் வழங்குகின்றோம். அற்புதமான ஆசிகளை வழங்குகின்றோம். இச்சபையிலிருந்து ஆசிகள் ஆசீர்வாதங்கள் என்பது ஒரு முறை ஆசிகள் பெறுகின்ற நிலை சற்சங்க நிலைகளில் அமர்கின்ற பொழுது அவனுடைய வினைகள் படிப்படியாக களையப்படுகின்றன. மறுமுறை அவன் அகத்தியனிடமோ சித்தர்களிடமோ ஆசிகள் பெறுகின்ற பொழுது அவனுடைய வினைகள் முழுவதும் களையப்பட்டு பிரபஞ்சத்திலே அவன் வளர்நிலை நோக்கி செல்வதற்குரிய அற்புதமான அந்நிலை துவங்கிவிட்டது என்கின்ற ஆசிகளையும் அகத்தியன் யாம் வழங்கி விளக்கி அற்புதமாய் கரம் கூப்பி நிற்கும் நிலை, இருகரம் கூப்பி நிற்கும் நிலை, அந்நிலைக்கு அகத்தியன் அற்புதமாய் சித்தர் படைகளையெல்லாம் ஒன்றாக அமர வைத்து தாரை வார்க்கும் ஆசிகளாய் பொது நலன் பொதுநிலை இவையே தாரக மந்திரமாக ஏற்று விளங்கும் இச்சபையில் வந்தமர்ந்தோன் யாவருக்கும் அந்நிலையே பகிரப்படும். முதலில் அந்நிலை அவனுக்கு பகிரப்படுகின்ற பொழுது அவன் தங்குதடை இடரின்னல் இல்லா நிலையில் அத்தகைய பணிதனை மேற்கொள்வதற்குரிய இகலோக தடைகளை நீக்குவதற்குரிய அற்புதமான ஆசிகளையும் அகத்தியன் யாம் வழங்குவோம். நீர் உள்ளிட்ட அத்துணை சீடர்களுக்கும் இகலோக நிலையில் அவர்களுக்கு வரும் இடரின்னல்களை நீக்குகின்ற பொழுது அவன் எத்தடையும் இல்லா சிவப்பணி செய்வதற்குரிய அற்புதமான பிரபஞ்ச ஆற்றலினை பெறுகின்ற ஆசிதனை அகத்தியன் முதன்கால் வணங்கி அதுகாரும் அதன் பின்பாக அவனுடைய வினைகளை ஆசி என்று கூறிய அக்கணமிருந்தே அக்கணமிருந்தே படிப்படியாக விலகுவதை அகத்தியன் யாம் கண்காணிப்போம். அகத்தியன் அமர்ந்து சிவத்திடம் வேண்டி தவமிருந்து பெறுகின்ற அத்தகைய ஆற்றலை எல்லாம் சிவமகா வாலைச்சித்தனுடைய அற்புத ஆற்றலின் மூலம் பகிர்வோம் என்ற நிலைதனை அகத்தியன் தாரை வார்த்து அது இருந்தால் இது சாத்தியம், இது சாத்தியம் என்றால் அது வேண்டும் என்கின்ற நிலைக்கு அகத்தியன் யாம் கீழ் இறங்கி வந்து இகலோகத்தில் மானிட உருவில் உரையாற்றும் இச்சபையில் அந்நிலையையே அகத்தியன் யாம் பறைசாற்றிக் கொண்டிருக்கின்றோம். பொதுப்பணி விளங்க துவங்க தன்னுடைய இகலோக தடைகளை நீக்குவது முதற்பணியாய் இச்சபையில் வைத்து அவனை வழிநடத்தும் சபை இச்சபை என்று அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் கொடுத்து வாழ்க இவ்வையகம் வளமுற கலியுகம் மாற்றம் காண உம் பணி சிறக்க அகத்தியன் யாம் அகத்திற்கு உள்ளிருந்து நல்ல ஆசிகளை கிளைச்சபை ஆசானாய் எவரமர்ந்தாலும் அவருக்கும் கிளைச்சபை சீடர்கள் யாவருக்கும் வழங்கி அகத்தியன் நல்லாசிகள் தாரை வார்த்து அமர்கின்றோம் சீடனே.